Hi friends, Cinemabuz அப்டேட்டில் உங்களுக்கு அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கங்குவா வெர்சஸ் வேட்டையன் அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. கிளாஷ் எப்படி இருக்க போகுது, எந்த படத்துக்கு அதிகமாக தேட்டர் திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருந்த நிலையில நான் ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தேன், இந்த படம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, தந்தி டிவியில் இது சம்மந்தமாக ஒரு நியூஸ் ஒரு கண்டென்ட்டே ஒன்று போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று உங்களுக்கு வீடியோ லிங்கோட உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நேற்றுக்கு. இப்போ அடுத்த ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன சொல்றாருன்னா, சினிமா ஜேர்னலிஸ்ட் அதை அனலைஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த படம் வந்து கிளாஷ் வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஃப்ரைடே ஃபேக்ட்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பிரபல ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம பாருங்க. அவர் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த இரண்டு படங்களும் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தங்கலான் படம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செமையாக அடி வாங்கியிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில். அதில் முக்கிய காரணம் அந்த படத்தோட நெகட்டிவிட்டிக்கு வந்து அந்த படத்தோட கிராஃபிக்ஸ் சரியில்லை, சிஜி ஒர்க்ஸ்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதே தான் இப்போ வந்து கங்குவாக்கும் பிரச்சனை இருக்கு. ஸோ சிஜி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு திருப்திகரமாக இல்லை அவுட்புட்ஸ்லாம். அதே போல் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன டைம்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வசனங்கள் உச்சரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ரொம்ப தூய தமிழ்ல இருக்கு. அதே தான் தங்கலானுக்கும் அதை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால மீண்டும் இவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய ரீஒர்க்ஸ் பண்றாங்க, நிறைய ரீஎடிட் பண்றாங்க, சிஜி எல்லாம் மறுபடியும் மீண்டும் ஒரு சில காட்சிகள்லாம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்றாங்க. அப்படி இருக்கும்போது கங்குவா படம் அக்டோபர் 10ஆம் தேதி வரத்துக்கு 90% சான்ஸே கிடையாது. மோரோவர் அவங்களுக்கு தேட்டரும் கிடைக்காது. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்க வந்து ரஜினி சார் கூட கிளாஷ் வச்சுக்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சு பார்த்து அநேகமாக அவங்க தீபாவளிக்கு தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேபி அவங்க வந்து ஒரு வாரம் 2 வாரம் தள்ளி போகலாம், அது அவங்களோட விருப்பம். ஆனால் கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் லைக்கா நிறுவனம் அவங்களுக்கு இந்தியன் செகண்ட் பார்ட் படுதோல்வி. அந்த படத்தோட ஓடிடி பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா பாதி தான் வந்து கொடுத்துட்டு வாங்கியிருக்காங்க ஓடிடி பிளாட்ஃபார்ம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி இருக்கக்கூடிய இந்த நிலையில வேட்டையன் திரைப்படம் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, கடைசி நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு டைமா இருக்கு. அதனால அவங்க பெருசாக அந்த படத்தை வந்து வெளியிட்டு பண்ணணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ கிளாஷ் வரதுக்கு வாய்ப்புகளே இல்லைன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.